கரூர் மாவட்ட அண்ணா தொழில் சங்கம் சார்பில் மே தின பொதுக்கூட்டம் நடைபெற்றது. தி. மு. க. ஆட்சிக்கு வந்த பிறகு இரண்டு சாதனை, ஒன்று கடன்கார மாநிலம், மற்றொன்று போதைப்பொருள் மாநிலமாக மாறிவிட்டது என முன்னாள் அமைச்சர் எம். ஆர். விஜயபாஸ்கர் குற்றச்சாட்டு. கரூர் மாவட்ட அண்ணா தொழிற்சங்கம் சார்பாக எண்பது அடி சாலையில் மே தின பொதுக்கூட்டம் முன்னாள் அமைச்சரும், மாவட்ட செயலாளருமான எம். ஆர். விஜயபாஸ்கர் தலைமையில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் எம். ஆர். விஜயபாஸ்கர் பேசுகையில், இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு ஜனவரி முதல் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஏப்ரல் வரை ஆயிரத்து நானூற்று அறுபத்தேழு கொலைச்சம்பவம் அரங்கேறியுள்ளது. ஈரோடு, பல்லடம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் தோட்டங்களில் குடியிருக்கும் வயதானவர்களை தாக்கி கொள்ளையடிப்பது வாடிக்கையாகிவிட்டது. இதுவரை வயதான தம்பதியினர் உட்பட ஏழு பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதுவரை காவல்துறையினர் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியாமல் போலீசார் திணறி வருகின்றனர். கஞ்சா, போதை மாத்திரைகள் புழக்கம் தமிழகத்தில் இளைஞர்களின் வாழ்க்கையை சீரழித்து விட்டது. தி. மு. க. ஆட்சிக்கு வந்த பிறகு இரண்டு சாதனை, ஒன்று கடன்கார மாநிலமாக ஆகிவிட்டது, மற்றொன்று போதைப்பொருள் மாநிலமாக மாறிவிட்டது என்று தமிழக அரசை குற்றம் சாட்டினார்.
இந்த உலகை உருவாக்கிய அந்த நீங்களை சிந்தித்து பார்க்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் வரை ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஏழு கொலை கொலைகள் நடந்திருக்கிறது. ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஏழு கொலை. மேற்கு மாவட்டத்தில் தோட்டங்களில குடியிருக்கக்கூடிய வயதானவர்களை தாக்கி கொள்ளையடிப்பது என்பது வாடிக்கையாகிவிட்டது. பல்லடத்துல மூணு பேர்த்த கொலை பண்ணா, பல்லடத்துல ஈரோடு பக்கத்துல ரெண்டு பேர் கொலை பண்ணா. இது எல்லாம் இன்னும் ஒண்ணா ஒரு ஒரு துப்பும் கண்டுபிடிக்க முடியல. ரெண்டு நாளைக்கு முன்னாடி அதே ஈரோடு பகுதியில ரெண்டு பேர்த்த கொலை பண்ணிட்டான். இதுவரைக்கும் ஏழு கொலைகள், ஏழு பேர் மரணம் அடைந்திருக்கிறார்கள். மூன்று சம்பவம் நடந்திருக்கிறது. இதுவரைக்கும் காவல்துறை எந்த நடவடிக்கை எடுத்தா தெரியல. ஏன்னா எங்க பார்த்தாலும் சாராயம் விற்கிறான், எங்க பார்த்தாலும் கஞ்சா, அப்புறம் போதை மாத்திரை, வலி மாத்திரைய கரைச்சி காய்ச்சி இன்ஜெக்ஷன் எடுத்து சிரஞ்சில போட்டுக்கிறானுங்களா பசங்க. இன்றைய இளைய சமுதாயம் சீர்கெட்டு போய்விட்டது. இதுதான் அதை ரெண்டு சாதனை சொன்ன, ஒண்ணு கடங்கார மாநிலம், இன்னொன்னு போதை பொருள் அதிகமான உலகத்தில்.